Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் கோடை காலங்களில் மாடுகளுடைய பராமரிப்பை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணி கிட்டத்தட்ட மூணு மாதம் இருக்கும். ஒரு ஜூன் மாதம் போல் வீடியோ எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வந்துட்டு பயங்கரமாக வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மதியானம் ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். எவ்வளோ பிரைட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். மாடுகள் எல்லாமே வந்து பயங்கரமாக மூச்சு வாங்கிக்கிட்டு இருந்தது. அதனால் அந்த இடத்துல பேரல் வச்சு பைப்பு போட்டு தண்ணி நிரப்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒவ்வொரு மாடாக கொண்டு போய் நம்ம சுத்தமாக மாட்டை வந்து குளிப்பாட்ட போகிறோம். பொதுவாக வெயில் காலங்களில் ஜெர்சி மாடுன்னு சொல்லப்படுற இந்த மாதிரி செவல மாடுகள் கூட வந்துட்டு வெயிலை நல்லாவே தாங்கும். ஆனால் இந்த மாதிரி கருப்பு வெள்ளை மாடு, ஹச்எஃப் மாடுங்க வந்து வெயிலுக்கு அவ்வளோவா தாங்காது. கொஞ்சம் அதிகமாக வெயில் அடித்தா கூட பயங்கரமாக மூச்சு வாங்கிக்கிட்டு இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற மாட்டிலேயே வந்துட்டு வெயில் கொஞ்சம் அடித்தா கூட தாங்காத மாடுன்னு பார்த்தோம்னா இப்போ நம்ம பிடிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கிற இந்த மாடு தான். வெயில் அடித்தாலே பயங்கரமாக மூச்சு வாங்கும், பார்க்கறதுக்கே பாவமாக இருக்கும். இந்த மாடு பார்க்கறதுக்கு என்னமோ சாதுவாக போயிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போ கிட்ட கொண்டு போய் தண்ணி கிட்ட போன உடனே நம்மளை குளிப்பாட்ட போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே என்ன வேலை பண்ணுதுன்னு பாருங்க. இப்போ தண்ணிக்கிட்ட போன உடனே அப்பாவை இழுத்துக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் மொல்ல இழுத்து கொண்டு வந்து தண்ணிக்கிட்ட நிறுத்தி அப்பா மூக்கணாங்கயிறை பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. மூக்கணாங்கயிறை பிடிக்கலைன்னா இழுத்துக்கிட்டே ஓடி போயிடும். பொதுவாக இந்த மாதிரி அதிகப்படியாக வெயில் அடிக்கிற டைம், அதாவது பார்த்தோம்னா கோடை காலம்னு சொல்லப்படுற டைமில் வந்துட்டு மாடுகள் வந்துட்டு அடிக்கடி இந்த மாதிரி கழுவி விடுறது ஒரு நல்ல ஒரு வழக்கம் நண்பர்களே. பொதுவாக இந்த மாதிரி ஹச்எஃப் மாடுகளுக்கு தான் இந்த மாதிரி அதிகப்படியாக தண்ணி ஊற்றி நம்ம வாஷ் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அதுங்க தான் வந்து வெயிலுக்கு அவ்வளோவா தாங்காது. நம்ம எப்பவும் மதியான டைமில் வெயிலுக்கு மரத்தடி நிழல்ல தான் மாடுகளை கட்டியிருப்போம். சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஷெட்டு போட்டு எப்போவுமே மாடுங்க வந்து ஷெட்டுக்குள்ளே தான் இருக்கும். அந்த மாதிரி டைமில் உள்ளேயே பைப் செட்டப் வச்சுருப்பாங்க. மாட்டை வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு வரணுங்கிற அவசியம் இல்லை. இருக்கிற இடத்துலையே பைப்பு போட்டு நம்ம தண்ணியை பீச்சு விட்டோம்னா போதும், மாடுகளுக்கு ஈஸியாக வந்து மேலே ஃபுல்லாக நனைஞ்சிரும், நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்கும். இப்போ மாடுகளுடைய உடம்பை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், மேலே ஃபுல்லாக வந்து சாணி ஒட்டி இருக்குது. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோங்கன்னா மாடு சாணி போட்டு அது மேலேயே யூரின் விட்டு எல்லாத்தையும் குழப்பி சேறு மாதிரி ஆக்கி அது மேலே படுத்துக்கும். ஏன்னா வெயில் காலத்தில் இந்த மாதிரி அந்த டைமில் கொஞ்சம் ஜிலு ஜிலுன்னு இருக்கிறதுனால இப்படி மாடுகள் பொதுவாக பண்ணுறது தான்.
வெயில் காலத்தில் மாடுகளை குளிப்பாட்டி விட்டோம்னா மாடுகளுக்கு கொஞ்சம் உடம்பு நிலையில இருக்கிற சூடு குறையும். அதனால் வந்து மாடுகளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், மூச்சு வாங்குறது குறையும். அதே மாதிரி வந்துட்டு மாடு வந்து காலையில் நம்ம தவிடு போட்டு தீவனம் போட்டு தண்ணி காட்டிட்டு கொண்டு போய் கட்டிட்டு நடுவில் ஒரு டைம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் பிடிச்சிக்கிட்டு வந்து தண்ணி காட்டணும். ஏன்னா வெயில் காலத்தில் மாடுகளுக்கு அதிகப்படியான தண்ணி தேவை இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மாடு வந்து கழுவி விடுறதுக்காக தண்ணி வச்சிருக்க பேரலில் பிடிச்சிக்கிட்டு வந்த உடனே அதில் போய் தண்ணி குடிக்குது. சில டைம் என்ன பண்ணுவோன்னு பார்த்தோம்னா, என்னதான் மாட்டுக்கு வந்து குளிப்பாட்டி விட்டாலும் சில மாடுகள் வந்து அதிகமாக மூச்சு வாங்கிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவோன்னு பார்த்தோம்னா, சணல் கயிறில் வந்துட்டு சாக்கு இருக்கும் இல்லை நண்பர்களே, முன்னெல்லாம் வந்துட்டு புண்ணாக்கு தீவனம்லாம் வரும் இல்லை, அந்த மாதிரி சாக்கு எடுத்துக்கிட்டு வந்து அதை நல்லா தண்ணியில் ஊற போட்டு நல்லா புழிஞ்சதுக்கப்புறம் அதை கொண்டு போய் மாட்டு மேலே போத்தி விட்டுருவோம். அதனால் வந்து மாட்டோடைய உடம்புல எப்பவுமே ஈரப்பதம் இருக்கிறதுனால அது கொஞ்சம் குளுமையாக இருக்கும். இந்த ரெண்டு கருப்பு வெள்ளை மாடு தான் வந்து கொஞ்சம் வெயிலுக்கு தாங்காதுங்கிறதுனால அதை ஃபஸ்ட்டு குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்மகிட்ட இருக்கிற வெள்ளை மாடு, இது ரொம்ப சாதுவான மாடு, பிடிச்சிக்கிட்டு போனால் ரொம்பவே அமைதியாக வரும். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், வயசான மாடு தான் இருந்தாலும் வந்துட்டு பிடிச்சிக்கிட்டு போனால் மற்ற மாட்டை விட நல்லாவே வேக வேகமாக நடந்து வரும்.
ம் இதுவும் போட்டு மாட்டேன் அவத்தாலுங்க. ம் போகலாம்ப்பா போகலாம்ப்பா நீ.
ஒரு வழியாக எல்லா மாடுகளையும் குளிப்பாட்டி கொண்டு வந்து மரத்தடியில் கட்டியாச்சு. கட்டின உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா மாடும் திரும்பி திரும்பி நம்மளவே பார்க்குது. எதுக்காகன்னு பார்த்தோம்னா, கொண்டு வந்து கட்டிட்டீங்க, எங்களுக்கு எப்போ தீனி போடுவீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்குது எல்லா மாடுகளும். மாடுகளுக்கு மட்டும்தான் இப்போ தண்ணி ஊற்றி விட்டுருக்கோம். ஏன்னா கண்ணுக்குட்டிகளை எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு போக முடியாது, எல்லாமே மிரளிகளாக இருக்குது. அதனால சரி வேணாம், மாடுகளுக்கு மட்டும் இப்போ குளிப்பாட்டி விடுவோம்னு சொல்லிட்டு மாடுகளுக்கு எல்லாத்தையும் குளிப்பாட்டி விட்டுட்டு இப்போ கீழே கிடக்கிற மாடு ஏற்கனவே கழிச்சு போட்டிருந்த தட்டை எல்லாத்தையும் பொறுக்கிட்டு வந்து நம்ம கண்ணுக்குட்டிக்கிட்ட போட்டோம்னா சுத்தமாக அதை சாப்பிட்ரும். இந்த ரெண்டு கண்ணுக்குட்டியுமே வந்து நம்ம ஹெச்எஃப் மாடுகள் போட்ட கண்ணுக்குட்டி தான். அம்மா மாதிரியே ரெண்டு கண்ணுக்குட்டிகளும் அதே மாதிரியே இருக்குது, கருப்பு வெள்ளையோடைய பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகா இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ ரொம்பவே சின்ன வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.